ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஆட்டு குடல் வறுவல் சிம்பிளாக டேஸ்ட்டான முறையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டு குடலை நல்லா நாலஞ்சு முறை சுடு தண்ணி வச்சு சுத்தமாக கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு குக்கரில் சேர்த்து ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு குட்டி குட்டியாக பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு வேக வச்சுட்டோம், அதனால் திரும்ப போட தேவையில்லை. நம்ம குடல் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இதுலேயே மசாலா தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ குடல் வேக வச்ச தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே இந்த தண்ணி இந்த எண்ணெயிலே இந்த மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இதிலே சுருண்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா நல்லா பச்சை வாடை போயிடுச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எந்த டயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற குடலை இது கூட சேர்த்துடலாம். குடல் வந்து ஏற்கனவே நல்லா வெந்திருக்குது. இது கூட சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா பிறண்டு வர்ற அளவுக்கு நம்ம சுருட்டி பெரட்டி பெரட்டி விட்டுற வேண்டியதுதான். இதை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பாருங்கள். நல்லா ட்ரையாக வேணாலும் நல்லா ட்ரையாக வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி பதமாக தான் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கிறேன். இப்போ குடலில் இருக்கிற தண்ணி இன்னும் கொஞ்சம் வெளியேறி நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா சுருண்டு வந்திருக்கு. இன்னும் இப்போ இந்த அளவுக்கு போதுன்னா எடுத்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் சுருள விட போகிறேன். இது நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு பெரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மூடி வச்சுட்டிங்கன்னா குடல் வறுவல் ரெடி ஆயிரும். இந்த மசாலாவே உங்களுக்கு போதும்னா நீங்கள் இந்த டயத்தில் எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் தேவைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து மிளகுத்தூள் போட்டுடலாம். இப்போ நல்லா குடல் வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குடல் வறுவல் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. நல்லா டேஸ்ட்டான குடல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.